புனித அந்தோணியாரே, தாழ்மையானவர்களுக்கும் மிகவும் சிறியவர்களுக்கும் நேசராக இருந்த உம் திரு இதயத்தை மகிழ்ச்சியுடன் துதிக்கிறோம். நோயுற்றோரையும் துன்புறுபவர்களையும் மிகுந்த கருணையுடன் அணுகிய பரிசுத்த புனிதராக நீர் எப்போதும் உதிர்ந்துள்ளீர். எங்களின் வாழ்வையும் நலன்களையும் உம் கருணை கூர்ந்த கண்களால் காத்தருளுவீர். கருணையுள்ள புனித அந்தோணியாரே, இந்த நோய் நிலைமையில் என் பலவீனமான உடலை வலுப்படுத்த உமது தெய்வீக சக்தியை வேண்டுகிறேன். புனித அந்தோணியாரின் பரிசுத்த ஜெபங்களால் மருத்துவ விஞ்ஞானத்தின் திறமையும் வல்லமையும் அதிகரிக்க உங்கள் அருளை வழங்குமாறு நாடுகிறேன். நோயின் அச்சங்களையும் அனிச்சைகளையும் எதிர்கொள்ளும் இந்த கடினமான நேரத்தில் என்னுடன் உறுதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். துன்பங்கள் மத்தியிலும் உம் தெய்வீக கருணையின் வெளிப்பாடாக நான் நம்பிக்கையை இழக்காமல் திகழ்வதற்கு உங்கள் அருளை தாருங்கள். இயேசுவின் பரிசுத்த சிலுவையுடன் என் நோய்வாய்ப்பட்ட வாழ்க்கையை இணைக்க எனக்கு உதவி செய்யும் புனிதரே, நமது துன்பங்கள் ஆன்மீக நன்மைக்கான வழிவகுக்கும் என்பதை நம்பும் தைரியத்தையும் கிருபையையும் தாருங்கள். இத்துன்பங்களை உமக்கு அர்ப்பணிக்க அனுமதி தாரும். சரீர பலவீனம் மற்றும் மருத்துவ பிரச்சனைகளின் நடுவிலும் கடவுளின் அன்பும் மகிமையும் நம்மை சூழ்ந்திருக்கும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. நம் வலிகளும் கவலைகளும் அவரது தெய்வீக திட்டத்தின் ஒரு பகுதி. நமது நோய்களும் பாடுகளும் ஆன்மீக வளர்ச்சிக்கான உம் அருளின் ஒரு பகுதியாக இருப்பதை உணர செய்யும் கிருபையை தாருங்கள். இந்த துன்பமான பாதையின் பின்னால் உம் சிறப்பான திட்டம் மறைந்திருப்பதை நம்பும் மனதையும் அமைதியையும் அளிக்குமாறு வேண்டுகிறோம். நித்திய வாழ்வின் மகிழ்ச்சியும் பரிபூரண வாழ்வின் ஆசீர்வாதமும் நோக்கி எங்கள் பயணம் தொடரட்டும். இவ்வுலகின் சோதனைகள் எங்களை வலுவற்றவர்களாக இல்லாமல், மாறாக உம் கிருபையால் வலிமையுள்ளவர்களாக மாற்றிட உம் அருளை வேண்டுகிறோம். புனித அந்தோணியாரே, இறைவன் தன் தெய்வீக சக்தியால் எங்களை பாதுகாக்க வேண்டும். எங்களின் மன்றாட்டுகளை தயவுடன் ஏற்றுக்கொண்டு ஆறுதலையும் மீட்பையும் வழங்க நீங்கள் மத்தியஸ்தராக இருக்க வேண்டுகிறோம். ஆமென். புனித அந்தோணியார் மன்றாட்டு மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதன் ஆகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி சுவாலகருக்கு ஒத்தவராகிய புனித பிரான்சிஸ்குவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணகத் திருவின் திருப்பெட்டியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தர்மத்தை மிகவும் பின்தொடர்ந்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தர்மநெறியில் மாறாத மனதை கொண்டவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மையில் லீலி மலரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் திருவசனத்தின் தொனிசத்தமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விவிலியத்தை ஊக்கத்துடன் போதித்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய ஆவியாகிய இறைவனுடைய படிப்பினைகளை விரும்பினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புண்ணியவான்களுக்கு குறையற்ற படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீனோரென்கிற துறவிகளுக்கு படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அப்போஸ்தலர்களுடைய கொழுந்தான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஐம்புலன் வென்றோருடைய சபைக்கு அரணான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சிறுகுழந்தை வடிவம் கொண்ட இறைமகனை கையில் ஏந்தினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி. புனித அந்தோணியாரே, சூரத்தனமுள்ள மேய்ப்பரே, கவலைப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவருமாய், பாவ அக்கினியை விரைவில் அமர்த்துகிறவருமாய், உன்னத விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையுமாகிய இறைவன், எளியவர்களாகிய எங்களுக்கு விண்ணக பேரின்பம் தந்தருள மன்றாடுகின்றோம்.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலை சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியினால் நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவைக் கண்டு உணரவும் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.